விக்னேஷ் இதில் எந்த ஒரு தப்புமே பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் அதே சமயம் நம்ம அன்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தேகம், இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆதாரங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி இப்போது வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதாவது விசாரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையுமே வந்து கேட்குறாங்க. ஆனால் விக்னேஷ் இருந்துட்டு நான் எதுக்காக உங்களுக்கு முதல்ல பதில் சொல்லணும், நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அன்பு, ஏற்கனவே நானே மனசு மாதிரி உங்கள் அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அக்காவை நான் ஏற்றுக்கிற மாதிரியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, நான் சொல்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என் அண்ணன் மூர்த்தி எங்கே இருக்கான் அப்படின்றது எனக்கு தெரிய வரணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்குள்ளே சொல்லுது. ஆனால் அதை மட்டும் வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என் அண்ணன் எங்கே இருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சாகணும். இதில் உங்கள் அம்மா சம்மந்தப்பட்டிருப்பாங்களோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.